என்னையே தெரியல, நம்ம school bus இவ்வளோ நேரம் ஆகி இன்னும் வரவே மாட்டேங்குது. உனக்கு ஏதாச்சும் தெரியுமா சாண்ட்ரா? இவ்வளோ நேரம் ஆகி வரவே இல்லை.
இவ்வளவு நேரம் ஆகி இன்னும் பஸ் வரதா இல்லாத பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு எங்கேயாச்சும் பஸ் பிரேக் டவுன் ஆகி நின்று இருக்கும்னு நினைக்கிறேன் பிங்கி. அங்க பாத்தியா, நம்ம பேசிட்டே இருக்கும்போது சிவானி வந்துட்டா. இனிமேல் எல்லாரும் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன இன்னைக்கு school bus இன்னும் வரலையோ? நான் தூரத்துல இருந்து பார்க்கும்போது பஸ் கூட வந்துட்டு போயிருச்சோன்னு நினைச்சு நான் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். மேம் வேற திட்டுவாங்களேன்னு நினைச்சு. அப்புறம் உங்களையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு பஸ் இன்னும் வரலன்னு. பாத்தீங்களா, நம்ம டிம்பிள் வந்துட்டா. அப்பாடி, இன்னைக்கு என்ன பஸ் வரவே இல்லை. ஒருவேளை ஸ்கூல் லீவுன்னு நினைக்கிறேன். Jolly jolly jolly. Maths exam நம்ம படிக்கவே இல்லை. ஐயோ, பஸ் வேற வரல. நாலு பேர் தான் வந்திருக்காங்க பஸ் ஸ்டாப்ல. ஸ்கூல் லீவுன்னு நினைக்கிறேன்.
என்ன இன்னைக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் லேட்டா தான் வர்றாங்க. நம்ம தான் ரொம்ப சீக்கிரமா வந்து நின்னுட்டோம்னு நினைக்கிறேன். அங்க பாத்தியா, பூஜா கூட இப்பதான் வர்றா.
ஹாய் பா, எல்லாரும் என்ன ரொம்ப சீக்கிரமா வந்துட்டீங்க போல. அப்பாடி, நீ கொஞ்சம் சீக்கிரமா வந்துட்டோம் போல. என்ன இன்னைக்கு இன்னும் பஸ் வரவே இல்லை. எப்பயும் நம்ம பஸ் மிஸ் பண்ணிடுவேமே. சரி, சீக்கிரமா வந்துட்டோம். அட என்னப்பா, நம்ம school bus இன்னும் வரவே இல்லை. அட என்னப்பா, இன்னும் இவ்வளோ நேரம் ஆகி பஸ் வரவே இல்லை. பிங்கி, நான் வேணா வீட்டுக்கு போயிடுவா பிங்கி, ரொம்ப போர் அடிக்குது. மேகலா இங்க வா, நாம பஸ் வர வரை இங்க உட்காந்து ரோட்ல உட்காந்து விளையாடுவோம் ஏதாச்சும். வா ஃபாஸ்டா. நீ தானே போர் அடிக்குதுன்னு சொன்ன. பக்கத்துல வா, ரோட்ல உட்காந்து கல்லை பொறுக்கி தூக்கி போட்டு விளையாடுவோம், வரியா? சூப்பரா இருக்கும் மேகலா, வா பக்கத்துல வா, விளையாடுவோம். மேக்ஸ் எக்ஸாம் தான் அப்புறம் பாத்து- சரி வாங்கக்கா விளையாடுவோம். ஆனா பஸ் வந்துருச்சுன்னா என்னக்கா பண்றது? அதெல்லாம் ஒண்ணு வராது, வா நம்ம விளையாடுவோம் உட்காந்து. அக்கா பஸ் வந்துருச்சுக்கா, நான் போறேன்க்கா, பாய்க்கா. ஐயோ, இந்த பஸ் வேற வந்துருச்சா? நாமளும் போய் உள்ள போய் உட்காந்து போகலன்னா இந்த மேமுக்கு என்னை பிடிக்கவே பிடிக்காது, திட்டிக்கிட்டே இருக்கும்.
அப்பாடா, ஒரு வழியா பஸ் வந்துச்சு, நம்ம போய் முதல்ல ஏறிப்போம்.
பசங்களா, ஃபாஸ்டா பஸ்ல ஏறுங்க. இன்னைக்கு நம்ம பத்து நிமிஷம் லேட்டா தான் வந்திருக்கு பஸ். ஃபாஸ்டா ஏறி உட்காருங்க.
ஆ சரிங்க அங்கிள். ஏ ஃபாஸ்டா வாடி, நம்ம பஸ் வந்துருச்சு, ஃபாஸ்டா நம்ம உள்ள போய் உட்காந்துப்போம். அடா போடி, நான் என்ன எக்ஸாமுக்கு படிக்கவே இல்லை, நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடுறேன்டி. நீ மட்டும் போயிட்டு வா ஸ்கூலுக்கு, சரியா? ஏய் போச்சு போ, கண்டக்ட் டிரைவர் என்ன பார்த்தாங்கன்னா உன்னை அவ்வளோதான். ஆ இந்த வந்துட்டு வந்துட்டோம் நான். ஈ ஃபாஸ்டா வாடி, அவர் வேற ஹார்ன் அடிக்கிறாரு. நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வா சரியா? ஐயோ, எக்ஸாம் எழுதிதான் ஆகணுமா? சரி, அங்கே போய் ஏதாச்சும் பிட் அடிச்சு எழுதிடுவோம், நம்ம உள்ள போயிடுவோம் பஸ்ஸுக்குள்ள. இது வேற ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருக்கு.